அந்த என் தங்கச்சி ஒரு உள்ள சாமி பாட்டு பாடியிருக்கு. என்னன்னா ஐயப்பன் கோயில் நான் தாடிக்கார பேத்தி, நீ தாடிக்கார பேத்தியாவோ இருந்துட்டு போத்தா, இல்லைன்னு சொல்லலை. ஆவுன்னா ஐயப்பனையே இழுக்கிறிய, எங்கே போய் பள்ளிவாசலில் போய் இழு, ஏன் ஏசனார் கோயிலில் போய் இழு. ஆவுன்னா எல்லா சாமியுமே குறை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். சாமியெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க தயவுசெய்து. எல்லா கடவுளும் இருக்காங்க, எல்லா கடவுளுக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் பெரியாரா தாத்தாவா? 80 வயசில் கல்யாணம் முடிச்ச எங்கள் தாத்தனை தானே உங்களுக்கு பிடிக்குது, அவர் மாதிரி இருங்க. அவங்கள தப்புன்னு நான் சொல்ல கிடையாதுய்யா. ஏன்னா எங்கள் பெரியார் தாத்தா வந்து மகளாக வந்து கட்டியிருந்தாருன்னா நான் வந்து எங்கள் தாத்தாவை பெருமையாக சொல்லுவேன். ஆனால் 80 வயசில் போய் கல்யாணம் முடிச்சிருக்காரு, அவரோட பேத்தி நீ அதே மாதிரி தான் இருப்பு ஓட்டிருக்கு. ஆவுனா இங்கேயே வர்றதா சாமியா? நான் கோவப்படக்கூடாதுன்னு பார்த்துக்கிறேன் சாமியா. குருநாதர் வேறு என்னை உயிரை வாங்குறாரு, கோவப்படாதாருன்னு. இதெல்லாம் பார்த்து சலிச்சுட்டு போனால் ஐயப்பன் வந்து சோதனை பண்ணுவார், நீ பொறுமையாக போகணும் சாமியா அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்கள் பாட்டு பாடுங்க, உங்கள் பாட்டை ரசிக்கிறதுக்கு ரசிகர் இருக்காங்க. ஆவுனா முருகன் சாமியை இழுக்கிறது, அப்புறம் வந்து ஐயப்பன் சாமியை இழுக்கிறது. உங்கள் தாத்தா பற்றி பாடு, உங்கள் தாத்தா பெருமையை பற்றி பாடு. தாத்தா 80 வயசில் கல்யாணம் முடித்தாரு, 80 வயசில் கல்யாணம் முடித்தார், அது மாதிரி நீங்களும் வந்து 80 வயசில் கல்யாணம் முடிக்கணும், ஒரு சின்ன பிள்ளையா பார்த்து கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு பாடு சாமி. நான் சின்ன பிள்ளையெல்லாம் கேட்டுக்கிறட்டும். ஏன் சாமி சித்திரவதை வர்றீங்க? ஆ, எங்களை விடுங்க சாமி. நாங்கள் வாடி சாமி இருக்கோ இல்லையோ, ஏதோ பயந்து போய் நாங்கள் ஐயோ சாமி கண்ணை குத்திரோம், நம்ம தப்பு பண்ணான்னு பிள்ளைகளை பயமுறுத்தி விட்டுருக்கோம். அதனால் அவங்க பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் அங்கிட்டு போகாத, கிணறு இருக்குது, எட்டி பார்த்தோன்னா பேய் வந்து ஒன்று கண்ணை குத்தி போடுவோம், பிடிச்சி போவோம் அப்படின்னு சொன்னதுனால சின்ன குழந்தைகளை பத்திரமா பார்த்து வச்சுருக்கேன். அதனால சொல்லி நாங்கள் வாழ்ந்துக்கிறோமே. என்ன சாமி எங்களை கோவப்படுத்தாதீங்க சாமி, மாலை போட்டுக்கங்க சாமி. கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருக்கணும், ஒரு மாதத்து வரையும். அது தாண்டி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. போயிட்டு வந்துடுறேன். எனக்கு கருப்பனை உள்ளே ஏற்றிடாதீங்க, கருப்பனை வரக்கூடாதுன்னு நான் நேட்டிருக்கேன். பெரியார் நம்ம தாத்தனை பற்றி பேசு, வரலாறை சொல்லு.
இப்ப வர வேண்டிய 50 பேர் வருவாங்க மாட்டாங்க பாரு. நீ அடி வாங்க போக மாட்டடா. நீ பாளையத்துக்குள்ள நீ அடி வாங்க போக மாட்டே.
வீடியோ போடுற அளவுக்கு
நீ பெரிய ஆளாக
கலவரத்துல நினைச்சு பண்ணிட்டு இருக்காரு. முஸ்லீம் கல்ல வச்சு கும்பிடுறாங்க, இது தேவையா? இது
வாங்க.
நீ வீடியோ போடுற அளவுக்கு
உங்களை பத்தி பேசல,
அண்ணனை பத்தி
பேசவே இல்லை.
உனக்கு மட்டும் கடவுள் கிடையாது. எங்க தலைவர் பேசுற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா.
என்ன நீ பெரிய ஆள் நினைக்கிறியா? நீ பெரிய ஆள் நினைக்கிறியா?
நாங்க வந்து எல்லாரும் அப்படி வந்து ஏன் தலைவர்
அப்ப நான்
நீ கேஸ் வெளியே வாரேன், நான் பயமாடா, வெளியே வாரேன், வெளியே வாரேன், பயமா.
ஆளை வெளியேத்துட்டா, ஆளை வெளியேத்துட்டா, ஆளை வெளியேறா, என்ன வெளியேத்துட்டா.
போங்க, போய் வேலை.